கூடனால ரிப்போர்ட்டர்ஸ்க்கும் ஜேர்னலிஸ்ட்கும் எடிட்டர்ஸ்க்கெல்லாம் வந்து அந்த கெட்ட பேர் வரும் என்ன கேட்கணுங்கிறது ஒரு முறை இருந்தது இல்லைங்களா இப்ப நான் வந்து எயிட்டிஸ் டைம் எல்லாம் நைன்டிஸ் டைம்ல எல்லாம் வந்து இந்த எல்லாம் ரொம்ப டீசனா இருந்தது இந்த மாதிரி கேள்வி கேக்குறது இல்லை சினிமா பத்தியும் எல்லாம் வாழ்க்கையை பத்தி கோசிப்பே வராது ஈவன் நம்ம தப்பு ஏதாவது செஞ்சா கூட நம்ம தமிழ் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வந்து நல்லதா எழுதுவாங்க யாரும் டிகிரேட் பண்றதுக்கு எல்லாம் எழுதுறது கூட்டம் அப்படி வந்திருக்கு இந்த கேள்விகள் கூட கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அது பொம்பளா இருந்தாலும் சரி ஒர்க் மூவி இந்த பாடி ஷேம் பண்ற மாதிரி தானே அது தேவையில்ல ஏதோ நம்ம ஒரு கேரக்டர் பண்ணி அந்த கேரக்டர் நம்ம வெயிட்ட குறைச்சோ நாம இவ்வளவு இருந்தோம் இல்ல இருந்தோம் அதை பத்தி கேட்கலாம் அது ஓகே திடீர்னு

சி இட் பிகம்ஸ் ஸோ அது வந்து நீங்களா வந்து ஒரு அசோசியேஷன் கூடி இந்த மாதிரி கேள்விகள் கேட்க கூடாது என்ன கேட்கணும் மரியாதையோட என்ன தமிழ் பண்பாடு நான் வந்து மலையாளி இருந்தால் கூட நான் தமிழ்நாட்டில் வரும்போது தமிழ்நாட்டு நான் நிறைய கற்றுக்கிட்டது முதல் கத்துக்கிட்டதே வந்து தமிழ் பண்பாடு தான் மற்ற லாங்குவேஜை விட இங்க எனக்கு தெரியும் நான் அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணோம் எனக்கு தெரியாது அந்த ஒரு பண்பாடு அது நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கணும் பட் காலம் போக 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 கொஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கு